Hare Krishna.
Hare Krishna.
Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்னடா இது ஃபுல் அண்ட் ஃபுல் அணி ரெட் கலரு, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சள் கலருன்னு பார்த்தா இன்றைக்கி வந்து இங்கே சங்கராந்தி, அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி. அதனால் நானும் அக்காவும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நானும் அக்கா ஹரி எல்லாம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அக்காவுடைய வீடியோ மட்டும்தான் பார்க்க போகிறோம். அக்கா, அம்மா, அப்பா மட்டும்தான் இந்த வீடியோவில் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் எங்களுடைய ஃபேமிலியை பற்றி கேட்டுருக்கீங்க. அந்த டீட்டெயில் எல்லாமே நான் அக்கா வச்சு அப்பா அம்மா கிட்டே கேட்டுட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். எத்தனை பேர் மாமா கூட பிறந்தவங்க, எங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது. முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். கோணு தீதி
Please like and subscribe.
Share பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
Share பண்ணுங்க. ம் ମଶା ଖାଇଗଲେ।
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
பெல் பெல் பண்ணா கிளிக் பண்ணுங்க.
அக்கா தமிழ் தெரியல, அதான் கொஞ்சம் தயங்கி தயங்கி சொல்கிறாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி அக்கா மீஷோ வந் மீஷோ ஆர்டர் போட்டதை வந்து ஓப்பனிங் வீடியோ தான். வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள் எப்படி இருக்குது என்ன ஏதுன்றது. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். என்ன பொறுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மரத்தில் புளியாம்பழம் கொட்டுதில்ல, அந்த புளியாம்பழத்தை வந்து பொறுக்கிறாங்க. பாருங்க, என் கையில் கூட இருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்காக பூவெலாம் பறித்து வச்சுருக்கேன். ஐடி ஐடி ହେ ଦେখ
ଭଲ ଭଲ
ଭଲ ହେଇଛି ନା ପଚିଶ
ସେଟା ନାହିଁ, ତାକୁ ଚଢ଼େଇ ଖାଇବେ।
ନାନୀ ଏ ପାଖରେ ଅଛି।
ହଉ
ତମେ ବ୍ରଶ କରିଛ ନା? ଯା ଛାଲନୁ
ବାପା, ଚାଲ ବ୍ରଶ ବ୍ରଶ କର ଦେଇ ପଖା
ଯା ଆସିବ, ତମେ ଯା।
ଯାଉଛି। ମୁଁ ଆଣି ଗାଣ୍ଡି କରି ପାଡ଼ି ଦଉଛି। ହଁ
ଚାଲନୁ ଗାଡ଼ି ଆସିବ, ଯା ବ୍ରଶ କରି ଲୁଗା ଚେଞ୍ଜ କର ଖାଇକି।
ବାପା, ଗାଡ଼ି ଆସେ, ତୁ ଶୀଘ୍ର ବ୍ରଶ କରନି।
இங்கே பார்த்தீங்களா நம்மளுடைய கீரைலாம் எப்படி வந்திருக்கு.
ପୁଣି ଥୋଡ଼େ ଥୋଡ଼େ।
நம்ம மீஷோ ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அந்த மீஷோ ஆர்டரை வந்து அக்கா தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓப்பன் பண்ணு.
பார்த்தீங்களா? இது வந்து Sari தான்.
Night saree.
இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா மாமா ஆர்டர் பண்ணது எனக்காக. நெக்ஸ்ட் மந்த் என்னுடைய பர்த்டே வருதா, அதனால். உங்கள் யாருக்காவது என்னுடைய பர்த்டே டேட்டு தெரிஞ்சதுன்னா கம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இது ஸ்டாலு, இது சாரி ஃபேஸ்.
படிச்சு சாரீ வந்து ஃபுல் பிளைனு. இதை வந்து ராதா சிஸ்டர் வந்து ஒரு கஸ்டமருக்கு தச்சு கொடுத்தாங்க. அப்போ நான் வீடியோவில் பார்த்துட்டு மாமா கிட்ட சொல்லியிருந்தேன்னா, வீடியோவில் இல்லை, என்கிட்ட வீடியோ காலில் காமிச்சிருந்தாங்க. அது சூப்பராக இருந்தது. அதனால் அதே மாதிரிலே ஆர்டர் பண்ணாங்க. ஆனால் அது இன்னும் அழகாக இருந்தது அந்த ப்ளவுஸு, அந்த சாரீ. சாரீ இதே மாதிரி தான், பட் ப்ளவுஸு செம்ம சூப்பராக இருந்தது. அக்காவுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். உங்கள் பியூட்டி குயின். எல்லோரும் இப்போ வந்து அக்கா நைஸாக இருக்காங்க, அக்கா நைஸாக இருக்காங்க அப்படின்னு நைஸ் பியூட்டிஃபுல் சொல்கிறீங்க. ஆனால் என்ன என்ன எல்லோரும் என்ன சொல்கிறீங்கன்னா, குந்தாணி குந்தாணி நீ தான் குந்தாணி, நல்லா இல்லை, கேவலமாக இருக்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, அவங்கவுங்க கண்ணை பொறுத்து இருக்குது. அப்படி தான் தீதி உங்கள்கிட்ட ஃபோட்டோ. ஆ சூப்பர். இதுவும் ஒரு மீஷோ கொரியர் தாங்க. இது வந்து அக்கா வந்து அம்மாக்காக சாரீ ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பேமெண்ட் வந்து ஜிபே பண்ணிவிட்டு இது ப சாரீ ஆர்டர் போடுற மாதிரி பார்த்தோம். பட் அது அக்செப்ட் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லைக்கா கேஷ் ஆன் டெலிவரியே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷ் ஆன் டெலிவரி போட்டோம். அப்புறம் அக்கா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு ஒன்று தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டாங்க. இது ரெண்டுமே ஒரே டிசைன் ஒரே கலர் தான் இந்த சாரீ. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அக்கா எங்கள் மாமியாருக்கு ஒன்று, அவங்க அம்மாவுக்கு ஒன்று வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்களா? சாரியோடைய ரேட்டு வந்து முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாயோ என்ன சம்திங் இந்த சாரீ. நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. துணி கிளாத்துமே ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், ரெண்டுமே கட் பண்ணுறாங்க பாருங்கள். ஆனால் இது வந்து அண்ணாக்கு தெரியாது. ஒரு சாரீ தான் வாங்குகிறேன், ஒரு சாரீ கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அக்கா வந்து துணி தைக்கிறாங்கல்ல அந்த காசு, அதுக்கப்புறமா வந்து இப்போ நான் கொடுத்தேன்ல அந்த காசு, இதெல்லாம் சேர்த்து வச்சு அக்கா வந்து இந்த சாரீ வந்து வாங்கினாங்க. எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா? கிட்டத்தட்ட நானே ஒரு நாலு சாரீ கிட்ட அக்காவுக்கு, நாலு அஞ்சு சாரீ கிட்ட நானே அக்காவுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். இந்த சாரீ எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் ஃபுல்லாக பிரித்து எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு சாரீ நல்லா இருக்கா அப்படின்ட்டு, கிளாத் வைஸில் சாரீ நல்லா இருக்குது அப்படின்னு அக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என் கலருக்கு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நான் இப்போ தான் சாரீ ஆல்ரெடி எடுத்தேன், எனக்காக இந்த மாதிரி காட்டன் சாரீ வந்து எடுத்தேன். உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஒன்று சொல்லணும், ஆல்ரெடி ஒரு சாரீ எரிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்களா, இது காட்டன் சரியாக இருக்கிறதுனாலே என்னன்னு தெரியும். அக்கா வந்து காலையில் சாப்பாடு குண்டா ஊற வச்சுட்டு போயிருந்தாங்களா, அதை தான் வந்து கழுவுறதுக்கு வந்திருக்காங்க பாருங்கள். செப்பட்டுக்கு தூவி போனா
ମଜା ଅଛି ନା ନାନୀ?
போஜா அணிபோ, போஜா அணிபோ மச்சாக்கு பக்கியோ
ଭଜା ଭଜା ପୁରୀ।
ନା ନା ଖାବା।
நான்
ଭଜା ନାଇଁ। ଏଟା।
ஹரிக்கிட்ட வந்து நான் கத்திக்கிட்டு இருந்தேன், நீ போயேன், நீ வந்து இப்படி நின்றுட்டு இருந்தால் நான் எப்படி வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா வந்து ஃபஸ்ட்டு இங்கே தேய்ச்சாங்க. அது வந்து நாங்கள் எண்ணெய் கடுகு எண்ணெய் தேய்ச்சிட்டு தானே அதுக்கப்புறம் அடுப்பில் வைக்கிறோம். அது வந்து என்னென்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருந்ததுன்னு சொல்லிட்டு அக்கா என்ன பண்ணாங்கன்னா, இல்லை வா நம்ம வீட்டில் போய் தேய்ச்சிக்கலாம், தேய்ச்சி கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதையுமே அக்கா தான் கழுவுனாங்க. இந்த மாதிரி கறி பாத்திரம் எல்லாமே அக்கா தான் கழுவுவாங்க. நீங்கள் உடனே எல்லாருமே கமெண்ட்டில் அடுத்து அப்படியே லைனாக மெசேஜ் போட்டுறாதீங்க, நீங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற வேலை தான் உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லாதீங்க. இந்த வேலையை மட்டும்தான் அவங்க செய்கிறாங்க. மீதி என்ன வேலை நான் செய்கிறேன் அப்படின்றது என் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், என் ஹஸ்பண்டுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பார்த்தவங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், கீரை இந்த அளவுக்கு வந்துடுச்சு. முருங்கைக்காய் பாருங்கள், அன்றைக்கி எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு பறித்தது போக இன்னும் இவ்வளோ முருங்கைக்காய் இருக்குது. இந்த கீரையை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு பறிச்சிக்கலாம் மீதி அப்படின்ட்டு அக்கா சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை அன்னைக்கு இந்த கீரையை பறிச்சிட வேண்டியதுதான் மொத்தமாக. மீனுக்கு இன்றைக்கி சாயந்தரம் போடலங்க எதுவுமே. பார்த்தீங்களா, அக்கா வந்து கழுவிட்டாங்க. இப்போ வந்து அக்கா வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய செடிக்கு ஊற்றுறதுக்காக தான். ஆல்ரெடி வந்து கத்திரிக்காய் செடிக்கு எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றிட்டாங்க. இந்த செடிக்கு வந்து இந்த கீரைக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் உள்ளே இருந்துட்டு வந்தேன்னா எனக்கு தெரியாது அவங்க செடிக்கு தண்ணி ஊற்றுறது. அவங்க செய்கிற வேலைன்னு பார்த்தா இந்த மாதிரி மாட்டுக்கொட்டை க்ளீன் பண்ணுறது, இப்போதைக்கு இந்த மாதிரி வேலைங்க தான் செஞ்சிட்டு இருக்காங்க நான் வந்ததுலேருந்து. ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா ஒரு சில பேர் எனக்கு வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு சில பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு அந்த பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுற அத்தனை பேர் தான் எனக்கு தேவை. ஏன்னா என்னை புரிஞ்சிக்கிறாங்கல்ல, அவங்களும் வந்து ஒரு வீட்டில் இருக்கிறதுனால தான் வந்து அவங்களும் வேலை செய்யாமலாம் யாரும் இருக்க முடியாது அப்படின்றத வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks நான் சொல்லிக்கணும். ஹரி பக்கத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, அவங்க பெரியம்மா கிட்ட வந்து பாட இந்த படித்ததை வந்து சொல்லணும், அதுக்காக வந்து கூடயே வந்து சுற்றிக்கின்னு இருக்கிறான். அவங்க பெரியம்மா வந்து என்னடா நான் வர போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கின்னு இருந்தாங்க. ஆனால் அவன் கேட்கவே இல்லை. கூடயே புக்கை தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். எக்ஸாம் வர்றதுனால அவங்க பையன்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க எப்படி சொல்லித்தராங்கன்றதை கேளுங்க.
ରୁଆ ଭିତରେ ତାପରି
ଏକ କୁକୁର ଛୁଆ ଦେଖାହେଲା ହାତୀ
କୂଅ ଭିତରକୁ ଡେଇଁ ପଡ଼ିଲା।
କୂଅ
କେଉଁ କୁକୁର ଛୁଆଟି କୂଅକୁ ଡେଇଁଲା?
ଅଭଦ୍ର କୁକୁର ଛୁଆଟି।
କୁକୁର ତତେ ପଚରା ହେଇଛି, ତୋ ପାଠ କହନି, ଡାକ ଏବେ ସେ ଡାକ। କେଉଁ କୁକୁର ଛୁଆ ଜୀବନ ବିଲକୁ ଯା।
ଏଟା ନେମ୍ ଦିଦି? କାଲି କାଲି।
କାଳି
ଏଟା ଲକ୍ଷ୍ମୀ।
ଲକ୍ଷ୍ମୀ।
ଚାଲ ଚାଲ।
ଚାଲ ଚାଲ, ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି ପଳେଇ ଆସିବ।
ம்।
ଚାଲ ଚାଲ।
அக்கா எவ்வளோ தூரம் வந்து இன்னைக்கு மாட்டை ஓட்டிட்டு போகிறாங்கன்றதை பார்க்கலாம் நம்ம. மேய்ஞ்சிட்டு அதுவாகவே வந்துருங்க வீட்டுக்கு. சாய் உனி பார்த்தீங்களா, அது மேலே இருக்கிறது
ଧର।
பூச்சி எடுத்து போடுறாங்க. சால்னு
ଯା। ଯା।
கேட்டுக்கு ஜிபோ. ஆ இங்கே பாருங்கள், நம்மளுடைய மல்லி செடி எல்லாமே ஒட்டு வச்சிருச்சுங்க. இங்கே வந்து ஒரு க ஒரு சிஸ்டர் கேட்டு இருந்தாங்க, நீங்கள் வந்து தலையில் பூ வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நான் கேட்டேங்க அக்காவை, நீங்கள் தலையில் பூ வைக்க மாட்டீங்களா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அக்கா என்ன சொன்னாங்கன்னா, இந்த பூலாம் நாங்கள் யாரும் தலையில் வைக்க மாட்டோம், இது வந்து சாமிக்கு மட்டும்தான் வைப்போம் அப்படின்ட்டு சொன்னாங்க. நம்ம ஊரில் இந்த பூவோடைய ரேட்டை கேட்டாலுமே நம்ம வந்து எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் மல்லி வாங்கி வைக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். நான் அக்கா வராங்க, அக்காவையே கேட்போமா தலையில் பூ வைக்கிறாங்களா இல்லையான்னு அவங்களே சொல்லட்டும். அவங்க அங்கே என்ன பண்ணுறாங்க பாருங்க. கேட்டதுக்கு அக்கா என்கிட்ட சொன்னாங்க, இந்த நம்ம ஊரில் வந்து இங்கே வந்து அந்த பூ ரஜினிகாந்தி சொல்லுவாங்க, நம்ம ஊரில் வந்து சம்பங்கி சொல்லுவோம்ல, அந்த பூ தான் வந்து இங்கே அக்காலாம் தள்ள வைப்பாங்க, அதுதான் அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, ஒரு இடம் கூட இல்லைங்க, இலையை பிச்சு விட்டதுக்கப்புறம் செமையாக வந்துடுச்சு. நானி ତମେ ଫୁଲ ମୁଣ୍ଡରେ ରଖିବ ନା?
ହୁଁ।
ଏ ଫୁଲ
ନା।
ନା କେ ଫୁଲ ରଖିବ?
ରଜନୀଗନ୍ଧା।
ரஜினிகாந்தா. பார்த்தீங்களா, தமிழ் ஒடியார ரஜினிகாந்தா, தமிழில் சம்பங்கி. சம்பங்கியை தான் அவங்க தள்ள வைப்பேன் அப்படின்றாங்க. இந்த பூ நம்ம ஊரில் எவ்வளோ ரேட்டாலும்
ଫୁଲ ଆମର ଠାକୁର ପୂଜାକୁ ଦିଆ।
பூஜைக்கு அந்த பூ பூஜைக்கு மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்களாம், சாமி பூஜா.
ହଁ, ସ୍ୱାମୀ ପୂଜା।
இந்த புல்லோ சொபு சென்னையில தமிழ்நாட்டில் ரொக்கிபோ ஏலம்மா. இது ஃபுல்லாக இது எனக்கு தாங்க. இனிமே நான் ஒரே ஒரு பூ மட்டும் சாமிக்கு வச்சுட்டு இருக்கிறதுல இதில் வந்து முடிகிற வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் வைக்க போகிறேன் தலையில். ஏன்னா மும்முண்டர் ரொக்கிவி.
ହୁଁ।
ஓகேங்க, இருக்கிற க்ளீன் பண்ணலாம். இன்றைக்கி வேற வந்து பௌர்ணமிங்களா, அண்ணா பசங்க அம்மா எல்லாருமே கோயிலுக்கு கிளம்புறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம செடி எவ்வளோ அழகாக வந்துருச்சு. அண்ணா அம்மா எல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க. நான் அக்காவும் இங்கே பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறமா இன்றைக்கி பச்சரிசி சாப்பாடு சமைக்கணும் நான் அக்காவும் சாப்பிட்றதுக்கு. அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாமா? அக்கா இதை க்ளீன் பண்ணிட்டோம். அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. அப்பா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் தச்சு போட்ட பையங்க. இதெல்லாம் அக்கா தச்சு வச்சுருக்காங்க. இது ஆல்ரெடி நான் தச்சு போட்டது. அம்மா என்ன பண்ணுறாங்க பாருங்கள். பாப்பா ஆ அப்பா வந்து கத்திரிக்கோள் கேட்குறாங்க. ஏ வாங்க, அம்மா எப்படி சாமி கும்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அம்மா வந்து ப்ளவுஸ் போடாமல் இருக்காங்க.
இது வந்து நம்ம நேற்று மரத்தில் பார்த்தோம் இல்லைங்க, அந்த மரத்தில் பறிச்சுட்டு வந்த முருங்கைக்காய்.
ତରକାରୀ
என்னம்மா என்ன
ତରକାରୀ ରାନ୍ଧିବା ଲାଗୁଛି ନହେଲେ ଦାଦା।
நானி ଅରୁଆ ସାପାடு ତରକାରୀ କ'ଣ ଖାଇବ? ପିଆଜ ରସୁଣ ଖାଇବ ନା?
ନା ଡାଲି ଅଛି ନା? ଡାଲି ଅଛି ନା?
ଡାଲି ହଁ, ସବୁ ଡାଲି। ବାପା ବାପା ଖାଇବ ତୋର
ବାପା ପାଇଁ ବିଲାତି ଦଶ ଜଣ ଖାଇବେ।
ବିଲାତି ଚଟନି, ବିଲାତି। ହଁ, ବାଇ କହୁନୁ ଦିଦି। வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் அதை மாற்றிக்கிறேன். Okay, bye.